Welcome to Thanu cooking. வாங்க, இன்றைக்கி ரத்தம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இட்லிக்கு வந்து ஒரு கிரேவி மாதிரி செய்ய போகிறேன். இந்த பாருங்க வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த வெந்நீர் அடுப்பில் பாருங்கள், வெந்நீர் எண்ணெய் சட்டியில் கொதிக்க வச்சுருக்கேன். அந்த கொதிக்கிற வெந்நீரில் இதை போட்டுட்டோம்னா வெந்து போயிடும். வெந்த பிறகு எடுத்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். கட் பண்ணி குழம்பு வைக்கிற போது காமிக்கிறேன். இந்த பாருங்கள், அந்த வெந்நீரில் போட்டோன்னே எப்படி வெந்து வந்திருக்கு பாருங்கள். இதை இப்போ எடுத்து ஆற விட்டு கட் பண்ணி குழம்பு வைக்கிற போது உங்கள்கிட்ட என்னான்னு காமிக்கிறேன். இப்போ வாங்க, ரத்த கிரேவி வைக்க போகிறோம், பார்க்கலாம் வாங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிட்டு கொஞ்சோண்டு சோம்பு நுணுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்குவோம். இது பட்டை, ரெண்டு ரெண்டு கிராம்பு, இந்த கட்பாசி எல்லாத்தையும் சேர்த்து இதோட போட்டுக்குவோம். எல்லாம் பொன்னிறமாக செவந்த பிறகு வெங்காயம் வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அதில் செவந்து வந்துட்டு வெங்காயத்தை போட்டுக்குவோம். வெங்காயம் கொஞ்சம் செவந்த பிறகு தக்காளி போட்டுக்குவோம். வெங்காயம் செவந்து வந்துட்டு தக்காளியும் இப்போ போட்டுருவோம். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா செவந்து வரட்டும். அப்போ தான் மிளகாத்தூள்லாம் போடணும். அதோட ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் போட்டு சேர்த்து வதக்கிக்குவோம். வதக்கிட்டு இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கணும். இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் ம மசாலா போட்டுக்கிறேன். எல்லாம் கலந்த தூள். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். இதில் தண்ணியை சேர்த்துக்குவோம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். தேவையான அளவு உப்பு. இது இப்படியே கொதிக்கட்டும். இப்போ அந்த ரத்தத்தை கட் பண்ணி இதில் போட்டுருவோம். இந்த ரத்தம் அவிச்சு வச்சுருக்கோமா, அதை இப்படி கட் பண்ணி பீஸ் பீஸாக போட்டுக்கலாம். அதில் பாருங்க, இப்படி துண்டு துண்டாக போட்டுக்கலாம். சின்னதாக பெருசாக உங்கள் விருப்பம் போல் போட்டுக்கோங்க. நான் பீஸ் பீஸாக கட் பண்ணிட்டேன். இப்போ அந்த குழம்பு நல்லா கொதித்து வந்துட்டு அதில் இதை போட்டுருவோம். போட்டு கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்தா போதும்.
இந்த ஒரு மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் அதோட சேர்த்துக்குவோம். தேங்காய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதித்த பிறகு அப்படியே ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இது நல்லா இந்த கொதித்து நல்லா ரெடி ஆகிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.